குத்தாலம் காவிரி கரையில் 5 கோவில்களில் இருந்து சுவாமி அம்பாள் எழுந்தருள தீர்த்தவாரி நடைபெற்றது. இதில் தர்மபுர ஆதீனம் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு புனித நீராடி வழிபட்டனர். mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் காவிரி கரையில் கார்த்திகை கடை ஞாயிறு தீர்த்தவாரி நடைபெற்றது. இதை முன்னிட்டு குத்தாலம் அரும்பண்ண வனமுலை அம்பாள் சமேத உக்தவேதீஸ்வரர், செங்கமல தாயார் சமேத ஆதிகேசவ பெருமாள், சவுந்தரவள்ளி நாயகி சமேத சோழீஸ்வரர், ஆனந்தவல்லி அம்பாள் சமேத ஓம்காளீஸ்வரர், ஆதிபராசக்தி சமேத மன்மதீஸ்வரர் சுவாமிகள் சிறப்பு அலங்காரத்தில் கோவிலில் இருந்து காவிரி கரையில் எழுந்தருளினர். அங்கு தர்மபுர ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் முன்னிலையில் சிறப்பு மகாதீப ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து அஸ்திர தேவர்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டு தீர்த்தவாரி நடைபெற்றது. அப்போது தர்மபுர ஆதீன குருமகா சன்னிதானம் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் காவிரியில் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்தனர். தீர்த்தவாரியில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அனைத்து கோவில்களிலிருந்து பிரசாதம் மற்றும் அன்னதானங்கள் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை காவிரி தீர்த்த படித்துறையில் குத்தாலம் பேரூராட்சி சார்பாக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது.